ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம இட்லிக்கு பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் பருப்பு எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இந்த குட்டி உலக்கில் போட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு 2 கேரட் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 10 பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகா 2 கீறி வச்சுக்கிறேன். பச்சை மிளகா உங்களுக்கு நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம், அது உங்கள் சாய்ஸ் தான். அப்புறம் மல்லித்தூள், சாம்பார் தூள், மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். பெருங்காய பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதில் நறுக்கி வச்சுருக்கிறேன், தண்ணிக்குள்ளே போட்டிருக்கிறேன். 2 கத்திரிக்காய், 2 உருளைக்கிழங்கு. இப்போ வாங்க நம்ம சமையலுக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ குக்கர் அடுப்பில் வச்சிட்டோம். பாருங்கள், இப்போ தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இந்த வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குங்க. இப்போ நம்ம ஒரு நிமிஷம் வதக்கிட்டோம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடுறேன், அப்புறம் நமக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ இந்த தூளை போட்டுக்கலாம். மிளகாத்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள் 3 போட்டுக்கலாம். போட்டுட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வதக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு ஓரளவுக்கு. இப்போ நம்ம காயெல்லாம் எடுத்து போட்டுடலாம். இதில் வந்து உங்களுக்கு எந்த காய் வேணாலும் நீங்கள் பிரியப்பட்ட காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காய்லாம் போட்டுக்கலாம். மற்ற எல்லா காயுமே போட்டுக்கலாம், எது எதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லா காயும் போட்டுடலாம். இது 4 பேருக்கு வைக்கிறேன், ஒரு வேளைக்கு மட்டும் காலையில் சாப்பிட்றதுக்கு. உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அது தக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. காய் இதுவே போதும், பருப்பு வேணால் கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கலாம். பாருங்கள், காய் போட்டு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் இப்படி வதக்கி விடுங்க. நான் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன் இப்போது. பாருங்கள், இப்போ காய் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டேன். நம்ம இப்போ ஊற வச்ச பருப்பை இதில் போட்டுக்கலாம். போட்டோம். இப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இதை நம்ம குக்கர் மூடி போட்டு ஆவி வந்தோடனே விசில் போட்டு ஒரு 5 விசில் விடலாம். 5 விசில் விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் டைம் பார்த்து சிம்மில் வச்சுட்டு அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பார்க்கலாம். பாருங்க, நான் இப்போ ஒரு 1/2 லிட்டர் தண்ணி பக்கம் ஊற்றுறேன். இப்போ நம்ம கிண்டி விட்டுட்டு மூடி போட்டுடலாம்.
பாருங்கள், நம்ம இப்போ குக்கர் சாம்பார் ரெடி பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பருப்பலகை வச்சு நல்லா கடைஞ்சிருங்க. ஏன் இப்படி கடையிறோம் அப்படின்னா, குட்டி குழந்தைங்கள்லாம் இந்த கத்திரிக்காயெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி போட்டாலுமே அவங்க சாப்பிட மாட்டாங்க, இல்லாட்டி பிடிவாதம் பண்ணுவாங்க. இதுன்னா அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா கத்திரிக்காயிலையும் நல்ல ஒரு சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இப்படி பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. கேரட் பீன்ஸ் அப்படி தான், ஒவ்வொரு குழந்தைங்க சாப்பிடுவாங்க, ஒவ்வொரு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. உருளைக்கிழங்கு வேணால் எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் இந்த மாதிரி கடைஞ்சிக்கோங்க. கடைஞ்சிட்டு டேஸ்ட் பாருங்கள். உப்பு மட்டும் தேவைன்னா போடுங்க. மற்றபடி நம்ம அது கூட்டி வைக்கும்போதே எல்லாமே காரம் இதெல்லாம் பார்த்துட்டோம். இது ஓகே தான். இதுக்கு அடுத்து நம்ம கடைஞ்சிட்டு இதுக்கு வந்து ஒரு சீரகமும் வெந்தயமும் வறுத்து பவுட்ரு பண்ணி போட்டுடலாம். அது நல்ல ஒரு மணமும் டேஸ்ட்டும் கொடுக்கும். அதுக்கப்புறம் மல்லித்தழை பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுருங்க. உங்களால் எவ்வளோ குட்டியாக நறுக்க முடியுமோ அப்படி போட்டிங்கன்னா பெரியவங்களும் சரி சின்னவங்களும் சரி எடுத்து போட மாட்டாங்க, அப்படி சாப்பிட்ருவாங்க. எடுத்து போட முடியாது, அந்தளவு குட்டியாக நறுக்கி போட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா கடைஞ்சிட்டேன். இப்போ மல்லித்தழை பாருங்கள், நான் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இதையும் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கடுத்து நம்ம இப்போ அடுப்பில் வைக்க வேண்டியதில்லை, அவ்வளோதான். நான் இதுக்கு தேங்காயோ கடலை மாவோ எதுவும் இது பண்ண ஊற்ற மாட்டேன். சரிங்களா? இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம சீரகம் வெந்தயம் வறுக்கலாம், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வறுத்துட்டோம். இப்போ பாருங்கள், சீரகம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வறுத்துட்டோம். இதை அம்மியில் வச்சு நல்லா நுணுக்கிக்கலாம். நுணுக்கி இதில் கொண்டு வந்து போட்டுடலாம் சாம்பாரில். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த வெந்தயம் சீரகம் பவுட்ரு பண்ணிட்டேன். இதையும் அதில் போட்டுடலாம். இப்போ நம்ம தாளிக்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ வடைச்சட்டி காஞ்சிருச்சு. நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள், கடுகு போட்டுக்கலாம். இந்த சாம்பார் வந்து இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். இட்லிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சட்னி அரைச்சிக்கலாம், நல்லா ஒரு இதாக இருக்கும், நல்லா சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி தோசை ஊற்றுறேன். நேற்று இட்லியாக வச்சுட்டேன், அதனால் இன்றைக்கி தோசை ஊற்றுறேன். நான் அதனால் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் கருவேப்பிலும் எடுத்து வச்சுருக்குறோம், அதையும் போட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா தாளிசம் முருகலாயிடுச்சு. நம்ம சாம்பாரில் கொட்டிட்டு டக்குன்னு மூடி வச்சிடலாம். அப்போ நல்லா மணக்கும். சரிங்களா? இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அருமையான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.